அண்ணன் போய் பேர் வைக்கிற பேர் கேட்கிற மாதிரி நான் உலக குடும்பம் எதுவும் கிடையாது. என்னப்பா பேரு பிள்ளை பிறந்ததுக்கு? வேங்கை மார்பன் வைத்தார். வேங்கை மார்பனா? இவனை எப்படி கூப்பிடுவாங்க? மார்பன்னு கூப்பிடுவாங்களா, வேங்கைன்னு கூப்பிடுவாங்களா? சரிண்ணே அதே வச்சிருந்தேன் அப்படின்ட்டு போயிட்டேன். அண்ணனுக்கு இது வரைக்கும் தெரியாத, பார்த்துட்டு கண்டிப்பா திட்டுவாரு. வேங்கை மார்பன் கண்டிப்பா வச்ச கொன்று வந்துட்டாங்க வீட்டுல. வேங்கை மார்பெல்லாம் வைக்கக்கூடாது பிள்ளைக்கு, மூத்த பிள்ளை. அப்ப பேர் தெரிஞ்சுக்கு குழம்பிருச்சு. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து திருக்குறள் அகர முதல் எதுன்னு சொல்லாம ஆதி பகவன் முதற்றிய உலகம் பகவன் மாட்டிச்சு. டக்குன்னு மரத்தமிழ் மாமாக்கு அழைச்சி, மாமா பகவன் பேர் இருக்கு, இதுல அகவன் வச்சாதான் அர்த்தம் இருக்கான்னு கேட்டேன். மாப்பிள்ள பகவன் அப்படின்னா எங்கும் நிறைந்தவன், அகவன் அப்படின்னா உள்ளம் நிறைந்தவன், அகம்னா உள்ளம் வச்சுட்டு போனாரு. அருமை மாமா அப்படின்ட்டு அகவன் பேர் வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு என் பிள்ளை பிறந்தது நவம்பர் பதினேழு இருபத்தி ஏழு மாவீரர் நாள். கடலூர்ல கூட்டம். அண்ணன் கூப்பிட்டு, என்னடா பிள்ளைக்கு பேர் வச்சு? ஆமா நான் வச்சேன். என்ன பேர் வச்சேன்? நீங்க சொன்ன பேர் தான் வச்சேன். என்ன பேர்? அகவன். அகவன் நான் சொன்னேன். அவன் நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. நல்ல வேலை நல்ல வேலைப்பா அப்படின்னு அகவன். திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு மே பதினெட்டு மே பதினெட்டுலயும் கூப்பிட்டு, எப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல மே பதினெட்டுல கூப்பிட்டு, டேய் எப்படா இருக்கான் பிள்ளை, எப்படா இருக்கான், நல்லா இருக்கானே, பேர் வச்சுட்டியா அப்படின்னாரு. அண்ணா நீங்க தானே வச்சீங்க, என்ன பேர் வச்சேன்? அகவன். அகவன், ஆமா நான் தான் வச்சேன். அவருக்கு டவுட் ஆயிடுச்சு, இந்த பேர் நம்ம சொல்லல, இந்த பையன் தான் வச்சிருக்கான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ ஒரு பேர் வைப்பது என்பது, அந்த பேரை தேர்ந்தெடுப்பது என்பது, அந்த பேரை உருவாக்குவது என்பது, அதுவும் தமிழில் அழகான பெயர்களை தேர்ந்தெடுப்பது என்பது அது ஒரு வகையான கலை. அவர்கள் கூட பேசும்போது தங்களுடைய அறியாமையில தங்களுடைய நூல்கள்ல சமஸ்கிருத வார்த்தைகளை பிறமொழி வார்த்தைகளை கலப்பாங்க. நானும் இந்த வாழ்த்துகள் படத்துல சொல்லார் அண்ணன் சீமானோட விளம்பரம் பண்ணியிருந்தாரு, இந்த படத்தில் எங்களை அறியாமல் ஒரு தமிழ் வார்த்தை வந்து விட்டது, அதை கண்டுபிடித்து கொடுத்தால், ஆங்கில வார்த்தை கலந்து விட்டது, அதை கண்டுபிடித்து கொடுத்தால் உங்களுக்கு பரிசு உண்டு அறிவிச்சிருந்தாங்க இந்த வாழ்த்துக்கள் சமயத்துல. அதே மாதிரி இந்த நூல் முழுக்க ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பல பக்கத்தை திருப்பி திருப்பி பார்த்தா ஒரு இடத்துல கூட பிறமொழி வார்த்தை இல்லாமல் ஒரு நாவலை முழுமையாக படைத்திருக்கிறார். அதெல்லாம் தாண்டி நாவலுடைய கதாபாத்திரத்துக்கு வைத்த பெயர் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து பிள்ளைகளுக்கு பெயர் வைக்க போனா இஸ் அப்படின்னு முடிஞ்சாதான் அவனுக்கு புஷ்ன்னு இருக்கும். ரமேஷ், சுரேஷ், தினேஷ், மகேஷ், யாதேஷ், நின்னு, மோனு. நின்னு ஒரு பேரா. என் என்னுடைய மேலாளர், நான் மருத்துவ பிரதிநிதியா இருக்கும்போது ஒரு மூத்த பிள்ளைக்கு பேர் நின்னு, ரெண்டாவது பிள்ளைக்கு பேர் மோனு, ரெண்டு பேரும் ஆம்பளை பிள்ளை.
சன் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது. அப்போ தன்னுடைய மருமகளுக்கு, அதாவது அக்கா மகளுக்கு பிறந்த நாள். அப்ப இந்த பாட்டு காலையில எட்டரை மணிக்கு பாட்டை டெடிகேட் பண்ண சொல்லுவாங்க. எவனோ இசையமைச்சு எவனோ தயாரிச்ச பாட்டை இவன் தன்னுடைய அக்கா மகளுக்கு டெடிகேட் பண்றாப்ல. உடனே இந்த பாட்டை டெடிகேட் பண்ணுங்கன்றா. சரி, உங்க அக்கா மகளோட பேர் சொல்லுங்க. நிறுத்தியான்ட்டான். உடனே அவன், ஏய் என்னங்க நல்லதானங்க ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு, நீங்க எதுக்கு நிறுத்த சொல்றீங்க? அங்க உங்களை நிறுத்த சொல்லுங்க, எங்க அக்கா மக பேரே நிறுத்தியா. நிறுத்தியான ஒரு பேராடா. அப்படி பெயர் வைக்கக்கூடிய தமிழ் சமூகத்துல இந்த நாவலை நீங்கள் படித்து முடித்தால் குறைஞ்சபட்சம் அழகான எளிமையான தூய தமிழ் பெயர்களை நாம் கண்டுபிடிக்கலாம். அப்படி கதையினுடைய நாயகி, மொத்தமா நிறைய நாயகிகள் இருக்காங்க, நாயகிகள் இருக்காங்க. அதுல வந்து இருவாஞ்சி அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். இருவாஞ்சி, மயிலாஞ்சி மயிலாஞ்சி, அது தெரியும் நமக்கு, பாட்டு இருக்கு. இது என்னப்பா இருவாஞ்சி, இருவாஞ்சின்னு ஒரு பேரா? அவள் இறுக்கமானவள், வீரமானவள், ஆனால் வாஞ்சையானவள். அவள் வீரமும் கொண்டவள், மானமும் கொண்டவள். அதனால் அவள் பெயர் இருவாஞ்சி. ஏன்னா அங்க பாருங்க, சிங்கத்துக்கு பக்கத்துல நம்ம நிக்க முடியுமான்னு கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இப்ப சிங்கம் வந்து காட்டுக்குள்ள இருக்கு, ஒரு கிரு அப்படிங்கிற ஒரு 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 இது இருக்கு, சூறு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு மிருகக்காட்சி சாலையில கண்ணாடி வச்சிருக்காங்க, ஒரு இவ்வளவு பெரிய கண்ணாடி. அந்த கண்ணாடி அந்த பக்கம் சிங்கம், இந்த பக்கம் நின்றுட்டு இப்ப செல்ஃபி எடுக்கும்போது சிங்கம் அப்படின்னா அடிச்சு ஐம்பது கிலோமீட்டர் ஓடுறான். சிங்கத்தை காட்டுக்குள்ள ஜீப்ல பார்க்க போனா சிங்கம் நிக்கிறது மூன்று கிலோமீட்டர். அந்த பக்கம் பைனாப்பிள் வச்சு பார்த்துட்டு அது ஏதாவது அப்படின்னு சொன்னா இவன் சிதறிடுவான். நேரில் பார்க்க முடியாத. மண்டை மட்டுமே குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு கிலோ இருக்கும், இருபத்தஞ்சு கிலோ இருக்கும் குறைந்தபட்சம் மண்டை மட்டும். ஆனா அது சிங்கம், இது யானை. லெமன் மிக்சிங் சோடா மாதிரி யானையும் சிங்கமும் கடந்தது. யானை போல தந்தம், யானை போலவே பெரிய தும்பிக்கை போல துதிக்கை போல ஒரு பெரிய நாக்குகள் இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கால்கள், ஒரு காலு ஐம்பது கிலோ, இன்னொரு கால் ஐம்பது கிலோ. அது கிட்டத்தட்ட பதினஞ்சு அடின்றாப்ல, அதை பதினஞ்சு முழம்ன்றாப்ல. முழம் தானே நம்ம என்ன முழம்னா இந்த மதுரையில வந்து ஒரு ரெண்டு முழம் மல்லிப்பூ, அந்த முழம் கிடையாதான். அன்னைக்கு இருந்தவனுடைய உயரம், அதாவது இந்த கதை மாந்தர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஆரல் நங்கை, இந்த இருமாஞ்சி, இந்த செம்மன், இவங்களுடைய உயரம் குறைந்தபட்சம் பத்து அடி, அதிகபட்சம் பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு அடி. இந்த புளோர்ல நின்று பேச முடியாது, பொத்துக்கிட்டு அவன் வெளியே போயிடுவான். அந்த அந்த மாதிரி இருப்பாங்க ஒவ்வொருத்தன். கை காலும் நம்ம நம்ம கால் தண்டியில அவன் கை இருக்கும். அப்ப அவன் கைக்கு முளத்தை போட்டா அப்படி வரும், ஒரு முளை இவ்வளவு பெருசு இருக்கும். ஒரு முளை இவ்வளவு பெருசு வச்சா கிட்டத்தட்ட ஒரு மீட்டரு, பதினஞ்சு மீட்டருக்கு ஒரு ஒரு மிருகத்தை ஒருத்தி அடக்குறா அப்படின்னு காட்டப்படுது. அப்ப அந்த மிருகம் எங்கிருந்து இதுக்கான விதை விழுந்துச்சு அப்படின்னா, அவரு சொல்றாரு, பெரம்பலூர்ல சாதாரணமா நான் சிவன் கோயிலுக்கு போவேன், எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போகும்போது கோயிலுடைய அந்த முன்னாடி வாயில்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆளிகள் இருக்கு, யானைகள் இருக்கும். அதை பார்க்கும்போது அவருக்கு தோன்றிருக்கு, இது எப்படி வந்துச்சு? இப்ப நீங்க வந்து எல்லா கோவில்களையும் வந்து உருவங்கள் வரையப்பட்டிருக்குது, சிலைகள் வரையப்பட்டிருக்கு. இது எல்லாமே அவருடைய கற்பனையில வந்திருக்காரு. ஏதோ ஒண்ணு பார்த்து அதுல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் அதை வரைஞ்சிருப்பாங்க, அதை செதுக்கியிருப்பாங்க. அப்போ இந்த யாழி இருந்திருக்கு. அது எங்க இருந்திருக்கும்? இப்ப மேற்கு தொடர்ச்சி மாநிலம் அந்த யாழி இல்ல, அமேசான் காடுகள்லயும் இல்ல, வேற எங்க இருந்துச்சு? அப்போ குமரி கண்டம் என்கிற பெரிய கண்டம் இருந்தது. அங்கே ஏழு ஏழு நாற்பத்தி ஏழு நாடுகள் இருந்தது. அது கடல் கொண்டது என்கிற செய்தி இருக்கிறது. அங்கே இது இருந்திருக்கலாம் என்ற அடிப்படையில அவர் இந்த சிம்ம யாழியை உருவாக்குறார். அந்த சிம்ம யாழிய ஒருத்தி அடக்கி ஆண்டு அப்படி அப்படி கொண்டு வர்றாரு. உண்மையில மிரண்டேன். அப்போ அதை அதை வரும்போது அந்த பெயர்களை சொல்ல வந்தேன். தென்னன், முருகன், அதே போல துருவன், அருகன், கோசன், மெந்தாரகை. எனக்கு மெந்தாரகை, மந்தாரகை தெரியும், இது என்ன மெந்தாரகை? எப்படா அந்த மனுஷன் உட்காந்து யோசிச்சாரு? ஒரு பேரை யோசிக்கிறதுக்கே நான் என் பிள்ளைக்கு பேர் வைக்க திணறிட்டேன். தமிழ்ல பேர் வைக்கணும், ஆள பேர் வைக்கணும். ஏன்னா மாமா பேர் அருணாச்சலம், அப்பதான் இறந்து போயிருக்காரு. தாய்மொழி முதல் எழுத்து தமிழ் எழுத்து ஆ வைக்கணும். அண்ணன் வேற வந்து எல்லார் இடத்துலயும் ஆவை போட்டு விட்டாரு. சரி, ஆள பேர் வைப்போம்னு தேடி பார்த்தா ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. அண்ணன் போய் பேர் வைக்கிற பேர் கேட்கிற மாதிரி நான் உலக குடும்பம் எதுவும் தெரியாது. என்னப்பா பேரு பிள்ளை பிறந்ததுக்கு? வேங்கை மார்பன் வைத்தாரு. வேங்கை மார்பனா? இவனை எப்படி கூப்பிடுவாங்க? மார்பன்னு கூப்பிடுவாங்களா, வேங்கைன்னு கூப்பிடுவாங்களா? சரிண்ணே அதே வச்சிருந்தேன் அப்படின்ட்டு போயிட்டேன். அண்ணனுக்கு இது வரைக்கும் தெரியாத, பார்த்துட்டு கண்டிப்பா திட்டுவாரு. வேங்கை மார்பன் கண்டிப்பா வச்ச கொன்று வந்துட்டாங்க வீட்டுல. வேங்கை மார்பெல்லாம் வைக்கக்கூடாது பிள்ளைக்கு, மூத்த பிள்ளை அப்படின்னு. அப்ப பேர் தெருக்கு குழம்பிருச்சு. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து திருக்குறள் அகர முதல் எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகம் பகவன் மாட்டிச்சு. டக்குன்னு மரத்தமிழ் மாமாக்கு அழைச்சி, மாமா பகவன் பேர் இருக்கு, இதுல அகவன் வச்சாதான் அர்த்தம் இருக்கான்னு கேட்டேன். மாப்பிள்ள பகவன் அப்படின்னா எங்கும் நிறைந்தவன், அகவன் அப்படின்னா உள்ளம் நிறைந்தவன், அகம்னா உள்ளம் வச்சுட்டு போ அப்படின்னாரு. அருமை மாமா அப்படின்ட்டு அகவன் பேர் வச்சுட்டேன். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு என் பிள்ளை பிறந்தது நவம்பர் பதினேழு, இருபத்தி ஏழு மாவீரர் நாள். கடலூர்ல கூட்டம். அண்ணன் கூப்பிட்டு, என்னடா பிள்ளைக்கு பேர் வச்சு? ஆமா நான் வச்சேன். என்ன பேர் வச்சேன்? நீங்க சொன்ன மாதிரி தான் வச்சேன். என்ன பேர்? அகவன். அகவன் நான் சொன்னேன், அவன் நான் தான் சொன்னேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. நல்ல வேலை, நல்ல வேலைப்பா அப்படின்னு அகவன். திருப்பி ஒரு ஆறு மாசம் கழிச்சு மே பதினெட்டு, மே பதினெட்டுலயும் கூப்பிட்டு, எப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல மே பதினெட்டுல கூப்பிட்டு, டேய் எப்படா இருக்கான் பிள்ளை, எப்படா இருக்கான்? நல்லா இருக்கானே, நான் பேர் வச்சுட்டியா அப்படின்னாரு. அண்ணா நீங்க தானே வச்சீங்க, என்ன பேர் வச்சேன்? அகவன். அகவன், ஆமா நான் தான் வச்சேன். அவருக்கு டவுட் ஆயிடுச்சு, இந்த பேர் நம்ம சொல்லல, இந்த பையன் தான் வச்சிருக்கான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்போ ஒரு பேர் வைப்பது என்பது, அந்த பேரை தேர்ந்தெடுப்பது என்பது, அந்த பேரை உருவாக்குவது என்பது, அதுவும் தமிழில் அழகான பெயர்களை தேர்ந்தெடுப்பது என்பது அது ஒரு வகையான கலை.